அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வந்திருக்கிறேன். உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக வந்திருக்கிறேன். உன்னை உயர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். இன்று புதன்கிழமை. இன்று புதன்கிழமை. எது கிடைத்தாலும் இந்த நாள் கிடைக்காது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இந்த இனிய நாளை, இந்த இனிய நாளை, இந்த நல்ல நாளை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலே எக்ஸ்ட்ராவாக பிரிதொரு நாளை நான் கொடுத்திருக்கிறேன். இந்தா இந்தா, இதை பிடித்துக்கொள். இந்த உனது பிறவியிலே இன்னொரு நல்ல நாள், இதை நன்றாக அனுபவி. இந்த நல்ல நாளை நீ நன்றாக உபயோகப்படுத்திக் கொள். இந்த நாளில் என்னுடைய துணையுடன் நீ நல்ல வெற்றிகளை பெறப்போகிறாய். நான் உனக்கு இயற்கையை உதவச் செய்வேன். மொத்த நண்பர்களையும் உன்னுடைய உறவுகளையும் உனக்கான அன்பானவர்களாகவே நடந்து கொள்ளச் செய்வேன். அனைவரும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உனக்கான அன்பானவர்களாகவே அவர்களை நான் நடந்து கொள்ளச் செய்வேன். அனைவரும் உனக்காகவே வாழுகிறார்கள் என்பதை நான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். அவர்கள் அனைவருமே உனக்கு சாதகமாகவே மாற்றிக் காட்டப் போகிறேன். இன்று உனது அலுவலகம், உனது மனது, உனது தொழில், உனது வழி அனைத்தும் சாந்தம் நிறைந்ததாக, சக்தி நிறைந்ததாக, பாதுகாப்பு நிறைந்ததாக நிலவச் செய்ய வேண்டியது எனது பொறுப்பு. இன்று நீ அழகாக மாறப்போகிறாய். அழகாக பேசுவாய். நல்லதையே நினைப்பாய். நல்லதையே செய்வாய். அனைவரும் உன்னோடு நட்பாக இருப்பார்கள். குடும்பத்தினர் அனைவரும் உனது எண்ணம் போல நடந்து கொள்ளுவார்கள்.
நீ மொத்தத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல புதன்கிழமையாக இன்றைய புதன்கிழமை இருக்கப் போகிறது. இன்று உனது வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை நீ அடையப் போகிறாய். இந்த நாளை உனது வாழ்நாளிலே ஒரு நல்ல மறக்க முடியாத நாளாக நான் மாற்றி காட்டுகிறேன். நீ நினைவில் வைத்துக்கொள், இது உண்மை. இந்த நாள் உனது வாழ்க்கையில் ஒரு வெற்றி திருநாள். உனக்கு கை நிறைய பணம் கிடைத்து நீ விரும்பியவற்றை முடித்து மகிழ்கின்ற நாள். நீ முடிக்கவே முடியாமல் பல நாட்களாக தாமதமாகிக் கொண்டிருந்த ஒரு பெரிய வேலையை முடிக்கப் போகின்ற நல்ல நாள் இந்த நாள். மொத்தத்தில் இன்றுதான் உனக்கு உனது வாழ்க்கை என்னும் வரலாற்றிலே இந்த கதைக்கு, மொத்த கதைக்கும் ஒரு கிளைமேக்ஸ் என்று சொல்வார்களே, அதுபோல இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது. இதிலே நீதான் கதாநாயகன். இதிலே நீயே வெற்றி பெறுவாய். நீயே அனைவரையும் காப்பாற்றுவாய். அந்த தகுதியை அந்த தகுதியை அந்த கதாநாயகன் என்கின்ற பொறுப்பை நான் இந்த வழித்துணை சாயப்பா உனக்கு தந்துவிட்டேன். புறப்படு, புறப்படு, உற்சாகமாக புறப்படு, உலகை வெல்ல புறப்படு, உன்னோடு நான் இருக்கிறேன் என்கின்ற தைரியத்தோடு புறப்படு. மாலையிலே வெற்றிக்கனியை கொண்டு வந்து என்னிடத்திலே கொடு. நான் உன்னோடு அதை மகிழ்வாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனது பிள்ளை வெற்றி பெற்றான் என்கின்ற ஒரு நல்ல பிள்ளை என்னோடு இருக்கிறான் என்கின்ற மகிழ்ச்சியோடு என் பிள்ளையோடு நான் உறவாடப் போகிறேன். இன்று இரவுக்கு அதை நீ எனக்கு வெற்றி கனியாக தரப்போகிறாய். வா, புறப்படு, நானும் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். இருவரும் புறப்படுவோம், வா. அல்லாஹ் மாலிக்.